Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெட் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வீட்டில் சாதாரணமாக வளர்க்குற செடியிலேருந்து தான் நம்ம எடுத்து நம்ம செஞ்சுருக்கோம். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் நிச்சயமாக வராது. உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை லேசாக முடி இருக்குது திக்னஸாக வளரணுமா, இல்லை நல்லா வந்து க்ரே ஹேர் முழுசுமே பிளாக்காக வந்து பெர்மனெண்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து சரியாகணும் அப்படின்னா இந்த கடையை நீங்கள் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. இதை வந்து நீங்கள் வாரத்தில் 2 வாட்டி கூட யூஸ் பண்ணலாம். நிறைய க்ரே ஹேர் இருக்குன்னு பாருங்களேன், அப்போ வந்து நீங்கள் வந்து 2 வாட்டி கூட யூஸ் பண்ணலாம். வாங்க வீடியோ எப்படி நம்ம செஞ்சோன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து கருவேப்பிலை இலை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பு வந்து மருதாணி இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு 2 நாளைக்கு அப்படியே நிழலை உலர்த்திடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு 4லேருந்து 5 எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 6 எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம எடுத்து நம்ம இதை வச்சு தான் நம்ம வந்து ஹேண்டை வந்து செய்ய போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மருதாணியும் கருவேப்பிலையும் ஈக்குவலாக உங்களுடைய முடிக்கு கருமை நிறம் கொடுக்கும். அதே சமயத்தில் முடி எவ்வளோ கொட்டிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லா வளர வச்சுருங்க. இப்போ இது ஒவ்வொன்றா போட்டு நம்ம வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து மருதாணி இலையை போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆனியன் வந்து நல்லாவே டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாமல் பாதுகாக்கும். நிறைய வந்து இல்லை அப்படியே வந்து ஒவ்வொருத்தருக்கு பார்த்திங்கன்னா டேண்ட்ரஃப் இருக்கும்போது நல்லாவே வந்து முடி வந்து அப்படியே கொட்டிகிட்டே இருக்கும். செதில் செதிலாக இந்த டேண்ட்ரஃப் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அது எல்லாமே வந்து இந்த ஹேர் டை நீங்கள் போடும்போது உங்களுக்கு வந்து நிச்சயமாக சரியாயிடும். அதே சமயத்தில் வந்து இப்போ இருக்க கிளைமேட் பார்த்திங்கன்னா நல்லா வின்டர் சீசன், குளிர்காலம். இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கற்பூரவள்ளி இலையும் சேர்த்து நம்ம செய்யும்போது உங்களுக்கு ஹெட்டேக் ப்ராப்ளம் கூட வராமல் இருக்குங்க. இப்போ அடுத்து வந்து கருவேப்பிலை இலையும் நம்ம போட்டுருவோம். இப்போ இதை ரெண்டை மட்டும்தான் நல்லா வந்து கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கனாவே போதும். 2 நாள் இல்லை ஒரு நாளில் கூட சில சமயத்தில் நல்லாவே காஞ்சிடும். ஆனால் நிச்சயமாக வெயிலில் வந்து வைக்காதீங்க. நிழல்லையே வந்து அதாவது ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பரை விரித்து நீங்கள் அதில் போட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு நல்லா காஞ்சிடும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அப்போ வந்து அதோட சத்துக்கள் எல்லாமே அதில் இருக்கும். வெயிலில் வைக்கும்போது எல்லாமே அவங்களுக்கே தெரியும், கலரே சுத்தமாக மாறி கருப்பு கலராக மாறிடும். அப்போ வந்து உங்களுக்கு ஹேர் டை போடும்போது ஒரு அந்த ரிசல்ட் வந்து ஃபுல்ஃபில்லாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து எவ்வளவோ ஹேர் டை நம்ம போட்டுப்போம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து ஆளாளுக்கு ஒரு வீடியோ போடுறீங்க, நாங்கள் என்ன பண்ணுறது, எந்த இதைத்தான் நாங்கள் எந்த ஹேர் டை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஆளாளுக்கு வந்து நிறைய சேனல்ஸ் இருக்குது, நிறைய பேர் போட தான் செய்வாங்க. உங்களுக்கு எந்த சேனல் வேணும், எந்த வீடியோ வேணும், எந்த ஹேர் டை உங்களுக்கு சூஸ் ஆகுதுன்னு நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும். அதை வந்து நான் இதுக்கு பதில் என்ன சொல்கிறது எனக்கும் புரியலை.
உங்களுக்கு எந்த ஹேர் டை சூட் ஆகுதுன்னு நீங்கள் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும். ஏன்னா உங்களுடைய ஹேர் கண்டிஷன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ வந்து இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கும்போது எனக்கு வந்து என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கருமை நிறமாக நம்ம வறுத்து எடுத்துட்டோம். நீங்கள் இப்போ வந்து இரும்பு கடாயை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பேனில் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வறுக்கும்போது இந்த அளவுக்கு புகை வர்றது நின்றும். இந்த மாதிரி இரும்பு கடாயில் மட்டும்தான் நிறைய புகை வருது, நான் பார்த்த அளவுக்கு சொல்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம கொட்டிடுவோம். நான் மறந்துட்டு ஜார்லேயே பாருங்கள் கொட்டிட்டு நீங்கள் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் இந்த ஜாரில் கொட்டுங்க. ஜாரில் கொட்டும்போது ஜார் மிஸ்டேக் ஏதாவது ஆயினாலும் ஆகிடும். நீங்கள் ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. அதுக்குன்னே ஒரு பிளேட்டு, சும்மா சாதாரண ஒரு பிளேட் வச்சு அதை வச்சு நீங்கள் வந்து கொட்டிட்டு ஆறுன விட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். இப்போ இதில் பாருங்கள், மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம மிச்சம் வச்ச அந்த கற்பூரவள்ளி இலையையும் சின்ன வெங்காயம், இதை ரெண்டையும் தோலோடு தான் சின்ன வெங்காயம் நான் போட்டிருக்கேன். நல்லா வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா பெரிய டம்ளர் கிடையாதுங்க, சின்ன, அதாவது ஒரு 100 ml வச்சுக்கோங்களேன், சின்ன டம்ளராக எடுத்துக்கோங்க. நல்லா அந்த சாறு மட்டும் நம்ம இந்த மாதிரி ஒரு கப்பு தான் வரும், அந்த சாறு மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். நல்லா பாருங்கள், இந்த கலர் வந்து நல்லா க்ரீனாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு முடிக்கு நல்லா யூஸாக இருக்கும். அதே சமயம் இச்சிங் ப்ராப்ளமும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக போய்டும் இந்த டை போடும்போது. இப்போ இரும்பு கடாயில் தான் வந்துட்டு நான் அதிலே நான் வந்து இந்த ஹடையை பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு அதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் போட்டுக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த ஜூஸையும் அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போத்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹேர்டையும் நம்ம ஹீட் பண்ணாமல் போட்டுறக்கூடாது. போட்டுட்டோம்னா நிச்சயமாக சொல்கிறேன், இப்போ ஏகப்பட்ட சளி, ஃபீவர் வருது, என்னென்னமோ ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ நீங்கள் நல்லா ஹீட் பண்ண ஹேர்டை மட்டும் நீங்கள் எந்த ஹேர்டையாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி போடுங்க. இதை நல்லா கொதிக்க வச்சுட்டேன் பாருங்கள். கொதிக்க வச்ச உடனே கலர் நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. ஒரு கப் வந்துடுச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுக்குவோங்க. இப்போ நல்லா நான் ஆற வச்சுட்டேன். மருதாணி இலையும் கருவேப்பிலை இலையும் நல்லா நான் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நைஸாகவே என்னால் அரைக்க முடியல. நீங்கள் நைஸாக அரைச்சிங்கன்னா ஜலிக்க தேவை கிடையாது. ஆனால் என்னால் நைஸாக அரைக்க முடியாததுனால தான் நான் ஜலிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா ஏன் அப்படின்னா நைஸ் பவுட்ரு நமக்கு வேணும் கண்டிப்பாக. ஏன்னா நம்மளுடைய ஹேரில் நம்ம அப்ளை பண்ணும்போது இல்லாட்டி சும்மா கீழே உதிர்ந்துட்ருக்கோம், அது ஒரு டென்ஷன் ஆகிடும் நமக்கே. அந்த ஹேடையை போடவே பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் இந்த மாதிரி நம்ம ஜலிச்சு எடுத்துக்கிறேன்.
இப்போ நமக்கு அந்த பவுடர் மட்டும் தான் தேவைப்படுது. உங்களுடைய ஹேரை பொறுத்து நீங்கள் அந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஹேர் வந்து லாங்காக இருந்துச்சுன்னா நிறையவே எடுத்துக்கோங்க. மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே சும்மா ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிலில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம சும்மா ஒரு சாதாரண ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் எல்லாத்தையும் கொட்டியாச்சு. நான் எல்லா பவுடரையுமே போட்டுட்டேன் நான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேறு எந்த ஒரு பொருளை ஆட் பண்ண தேவை கிடையாது. நம்ம எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஜூஸை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஏன்னா உங்களுக்கே தெரியும், அந்த பதம் தெரியும், எவ்வளவு எந்த பதத்தில் நம்ம ஹேர் டை, ஏன்னா நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த பதத்தில் வந்து நம்ம அதை ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த லிக்விடை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த ஒரு இந்த மாதிரி மிக்சிங் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நீங்கள் அப்புறமா வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு என்னென்னா நல்லா மிக்சிங் ஆகிடும். அப்போ வந்து உங்களுக்கு கீழே உதிராமல் இருக்கும், நல்லா ஹேரில் பிடிச்சிக்கும். அதுக்காக தான் இதை வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணவே முடியாது. இதை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே முடிஞ்சால் வந்து 1 ஹவருங்கிற இடத்துல நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சேர்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு அப்புறமா நீங்கள் உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது நல்லா கருமையாகவே இருக்கும், நல்லா கரு கருன்னே இருக்கும் உங்களுடைய ஹேரில். ஆனால் நல்லா நீங்கள் ரெஸ்ட்டில் விடணும். அதுதான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்படியே இதை வந்து ஹேர் டையாக அப்ளை பண்ணிக்கிறாங்க. பண்ணிவிட்டு அவங்க வேலையை கண்டினியூ பண்ணிவிடுவாங்க. அதாவது கிச்சனில் வேலை இருக்கும், அங்கே இருக்கும், இங்கே இருக்கும். அந்த ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு அதாவது ஸ்வெட்டிங் ஆக ஆரம்பிச்சிடும், காயாது உங்களுக்கு. அப்போ என்ன ஆகும்னா ஒழுக ஆரம்பிச்சிடும். ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஒரு இடத்துலையே உக்காந்துட்டு அப்புறம் நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை தாராளமாக செஞ்சுக்கோங்க. அப்புறமா வந்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்லாவே முடி கருப்பாக இருக்கும். அப்புறமா வந்து ஒரு 2-3 நாள் கழித்து நீங்கள் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.